Welcome CHRIS LAND PROMOTER. Nagercoil மைய பகுதி சொல்லும்போது உங்களுக்கு செட்டிக்குளத்துலேருந்து ஒரு ரோடு சவேரியார் கோயில் ஜங்ஷனில் வருது. அப்புறம் நாகர்கோயிலேருந்து கோட்டார் ரோடு வருது. அங்கேருந்து கோட்டாறு பீச் ரோடு இப்படி போகுது. உங்களுக்கு இந்த சௌரியார் கோயில் ஜங்ஷன் அந்த பகுதியில் மெயின் ரோட்டில் தான் ஒரு 2 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு பழைய கடை இருக்குது. பழைய கடைனா ஓட்டு கட்டடம் தான், அது விற்பனைக்கு இருக்குது. 1.5 சென்ட், மொத்தம் 2 சென்ட். ஒரு சென்ட்டுக்கு வீட்டு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நாகர்கோவில் டவுன் பகுதி சொல்லும்போது மெயின் ரோடு 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 55 லட்ச ரூபா கேட்குறாங்க ஃபைனலாக. உங்களுக்கு 2 சென்ட் விற்பனைக்கு இருக்குது. நாகர்கோவில் டவுன் பகுதியை சொல்லும்போது பட்டா லேண்டு உங்களுக்கு இது. பட்டா லேண்டு ரோட்டு மெயின் ரோட்லேயே உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் ஒரு 17 அடி வரும். 17 அடி பேக்கில் கொஞ்சம் இடம் அப்படி டா மாதிரி உங்களுக்கு வரும். நல்ல டவுன் பகுதியில் உடனே இடம் கிடைக்காது உங்களுக்கு. டவுன் பகுதியில் ஒரு கடை வைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் உடனே இடம் கிடைக்காது. இப்போ ரேட்டு நல்ல விலை கூட ப்ரைஸில் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம வியூவர் சப்ஸ்கிரைபர் நீங்கள் யாராவது நாகர்கோவில் டவுன் பகுதியில் மெயின் ரோட்லேயே இடம் வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நமக்கு கால் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இடத்த காமிச்சு தரோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு முடிச்சு தரலாம், நல்ல ரேட்டு வாங்கி தரலாம். ஆனால் ஃபைனல் ரேட்டு தான் சொல்கிறாங்க. பாருங்கள், கொஞ்சம் பெரிய பட்ஜெட் தான். டவுன் பகுதி சொல்லும்போது உங்களுக்கு என்ஜிஓ காலனி பகுதியிலே ஒரு சென்ட்டுக்கு 35 லட்ச ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிருக்கு ரோட் சைடில். இது டவுன் பக்கம் சொல்லும்போது நமக்கு 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஏரியாவிலும் பொறுத்து ரேட்டு மார்க்கெட் ரேட்டு இருக்குது. கடை கட்டுறதுக்கெல்லாம் நல்ல இடம். உங்களுக்கு வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கால் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.